Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, vijay வந்து ரிஜெக்ட் பண்ணியோ இல்ல அவருக்கு அந்த கதை பிடிக்காமையோ கிரியேட்டிவ் டிஃபரன்ஸ்னாலேயோ வந்து ஒரு படத்தை ரிஜெக்ட் பண்ணி இன்னொரு ஆக்டர் நடிச்சு அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் நேற்று பார்த்துருந்தோம்ல, அதோட கண்டினியூஷன் தான் இந்த பார்ட்டு. இந்த பார்ட்ல ஒரு 7 படங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம்ப்பா. ரன் 2002ல ரிலீஸ் ஆச்சு. vijay கிட்ட கதை சொல்லியிருந்தாரு லிங்குசாமி. அதுக்கப்புறமா வந்து அஜித் கிட்டயுமே வந்து கதை சொல்லியிருந்தாரு. ரெண்டு பேருமே வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து ரிஜெக்ட் பண்ணனால வந்து அதுக்கப்புறமா மாதவனுக்கு போய் இந்த படம் எவ்வளவு ஹிட் ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அநேகன் 2015ல ரிலீஸ் ஆச்சு. அவரோட கமிட்மெண்ட் புலி படம் ஒன்று இருந்தனால வந்து இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா தனுஷ் பண்ணாரு அப்படின்றக்க சூப்பராகவே இருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறமா 2003ல ரிலீஸ் ஆன தூள் படம் பா. vijay வந்து நோ சொன்னிட்டாரு தர்ணிக்கு அப்படிங்கிற காரணம் மட்டும்தான் இருக்கே தவிர என்ன காரணத்தினால நோ சொன்னாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா விக்ரம் அதை ஹோல்டு பண்ணி எப்படிப்பட்ட படத்தை கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரியும். அவரோட கெரியர்ல ஒரு பெஸ்ட் பிலிமா இப்போ வரையுமே இருக்குது. இதுக்கு அடுத்ததா 2012ல ரிலீஸ் ஆன வேட்டை. லிங்குசாமி மீண்டும் ஒரு முறை வந்து விஜய்க்கு கதை சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் தான் இந்த வேட்டை. இந்த படத்துல சிம்பு அண்ட் vijay சேர்ந்து நடிக்கிறதா இருந்தது. ஆர்யா அண்ட் மாதவன் நடிச்சிருந்தாங்களா அந்த ரெண்டு கேரக்டர்ல. அதுக்கப்புறமா இந்த படம் ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னு இருக்க அதுக்கப்புறமா தான் வந்து ஆர்யா மாதவன் இவங்க ரெண்டு பேர் டீம் ஆகி எப்படிப்பட்ட படம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியும். 2003ல ரிலீஸ் ஆன காக்கா காக்கா vijay வந்து என்ன காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கௌதம் மேனன் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஃபுல் பவுண்டர் ஸ்கிரிப்ட் அவருக்கு கொடுத்தாதான் ஒரு படம் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுல இந்த படமும் ஒண்ணு. ஃபுல் பவுண்ட் வந்து கௌதம் மேனன் வந்து எப்பவுமே ரெடி பண்ணி வச்சிருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த படத்தோட கதை வந்து சூர்யாவுக்கு போச்சு. சூர்யா நம்பி இறங்கி எப்படிப்பட்ட படமா வந்துச்சு அவரோட கரியர்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 2013ல வந்த பிரியாணி வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல வந்து கார்த்தி நடிச்சு வெளியே வந்தது 2013ல. இந்த படத்துல இனிஷியலா வந்து vijay நடிக்க வேண்டியதா இருந்தது. கோட் படத்துக்கு முன்னாடியே வந்து இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்க வேண்டியது. அதே மாதிரிதான்ப்பா இதுக்கு முன்னாடி காக்கா காக்கா படத்துல என்ன பிரச்சனையோ அதே தான். ஃபுல் பவுண்டா ஸ்கிரிப்ட் தரல, ஒன்லைனரா சொல்லி ஓகே பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகல அப்படிங்கிறது தான். உள்ளத்தை அள்ளித்தா 1996ல வந்த படம்ப்பா. சுந்தர்சி டைரக்ஷன்ல கார்த்தி நடிச்சு வெளியே வந்தது. ஆனா இனிஷியலா வந்து இது விஜய்க்கு சொல்லப்பட்ட கதை அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமா வந்து ஏதோ கிரியேட்டிவ் டிஃபரன்ஸ்னால வந்து இந்த படம் வந்து கார்த்திக் மாதிரி எப்படிப்பட்ட படமா அவரோட கெரியர்ல இருந்தது அப்படிங்கிறது தெரியும். இந்த படத்தோட காமெடிஸும் இன்னைக்கு வரையிலும் நல்லா மெமரியில இருக்கு அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. இந்த படம் பண்ணா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா என்னோட தாட்ஸ், உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. இல்லப்பா இந்த லிஸ்ட்ல இந்த படம் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு மாதிரி ஏதாவது இருந்தா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.